ஹாய் கைஸ், இன்றைக்கி டிஃபன் டிஃபன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். பூரி கிழங்கு. இன்றைக்கி ஹோட்டல் ஐட்டம் தான். ஏன்னா எப்படியும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நான்வெஜ் செய்ய மாட்டாங்க. இன்றைக்கி டிஃபன்லேருந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஓகே வாங்க. கூடவே டீ. டீ இல்லாத டிஃபனா? ஓகேவா, வாங்க டிஃபன் சாப்பிட்லாம். கூடவே டீ. டீ தான் சொல்லிட்டேன் உங்ககிட்ட. சூப்பராக இருக்கும் டீ தான். டீ டிஃபன். டிஃபன் கூட யார் யாருக்கு டீ குடிக்க பிடிக்கும்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில் மறக்காமல். எப்பவுமே சாப்பிடும் போது தண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னு கேளுங்க. தெரில, எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எங்கள் ஆயா சொல்லுவாங்க, சாப்பிடும் தண்ணி தாங்கிறது குடிக்கிறோம், இதெல்லாம் ஏன்னு சொல்லணுமா? சரி இப்படி வச்சுக்கலாம். எப்பவுமே சாப்பிடும் போது தண்ணி எடுத்து வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படி தான் மொக்கையாக கேட்கணும். பின்னா பின்ன கமெண்ட் பண்ண மாட்டீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சால் தெரிஞ்ச கேள்வி கேட்டால் கமெண்ட் பண்ணலாம். பூரி கிழங்கு. எங்கள் அம்மாட்ட போய் சொல்லியிருக்கேன். என்னன்னு தெரியுமா? அம்மா அம்மா பூரி கிழங்கு எப்படி செய்கிறது நம்ம சேனலில் போடலாம், எல்லாம் கமெண்ட்டில் எல்லோரும் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப thanks. எதுக்கு தெரியுமா? நீங்கள் வீடியோக்கெல்லாம் லைக் போடுறது. நான் கேட்டிருந்தேன்ல நேற்று நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன் பாருங்கள், லைக் போடுங்க லைக் போடுங்கன்னு. எல்லாருமே லைக் பண்ணிக்கிறாங்க, பார்த்தவங்க எல்லாருமே லைக் போட்டுக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்லா பிறந்தாச்சு, எதுவும் கொண்டு போக போகிறது இல்லை. இருக்கிற வரைக்கும் எந்த உந்து அப்படின்னு என் சேனல் உன் சேனல், புரியுதுங்களா? இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமும் கிடையாது. ஓகேவா? நிரந்தரமும் கிடையாது. ஒரு லைக் தானே போட்டுருங்க.
நம்ம சேனலில் இன்னும் கிளாரிட்டியாக வீடியோ வரும், இன்னும் வெளியே போய் சாப்பிட்ற மாதிரிலாம் வரும். பட் ஆனால் வந்து இப்போதைக்கு பண்ண முடியாது. காரணம் என்னென்னா பட்ஜெட், புரியுதா? நான் ஒண்டியாக போக முடியாது எங்கேயுமே, யாராவது கூப்பிட்டுன்னு தான் போகணும். அதுவும் வீடியோ எடுக்கிற பேர் இன்னும் ரெண்டு பேரும் கூப்பிட்டுன்னு போகணும் எக்ஸ்ட்ரா செலவாகும்ல. உங்களுக்கு பேக் பேக் குமார் சேனல் பார்த்துருக்கீங்களா யூடியூப்பில்? அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? அடுத்த நாற்பத்தஞ்சு நாள் இந்த ஊர்லேருந்து இந்த ஊர் போய் அப்படியே போயிட்டு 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 அந்த ஊரை காமிச்சு ஊர் ஊராக, அதாவது லண்டன், அமெரிக்கா, இது மாதிரி. இப்போ போன மாதம் கூட இதுக்கு போனார், என்னது ரஷ்யா, ரஷ்யா மாஸ்கோ எல்லா ஊரும் போனார். அதேமாரி தான் நான் ஒன்று பண்ண போகிறேன். இப்போ வந்து ஜிம்பாபேல இருக்கார், கென்யா ஜிம்பாபேலாம் போயின்னு இருக்கார். நான் என்ன பண்ண போகிறேன் தெரியுமா? ஊர் ஊராக போக போகிறேன். இப்போ ஒரு ஊரில் இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன் தெரியுமா? சிரிக்க மாட்டீங்களா? நல்லா இருக்குதா சொல்லுங்கள் இந்த ஐடியா. அயனாவரம், அயனாவரத்தில் இருக்கிற எல்லா கடையும் ஒரு நாலஞ்சு நாள் அந்த ஏரியா சுற்றி காட்ட போகிறேன். அதுக்கப்புறம் அயனாவரத்தை தாண்டினா பொசவாக்கம், பொசவாக்கத்தை ஒரு நாலு நாள் சுற்றி காட்ட போகிறேன். அதுக்கடுத்தது அப்படியே அங்கேருந்து அப்படியே, புரியுதா நான் சொல்கிறது, அப்படியே போக போகிறேன். அப்படியே ஒரு அஞ்சு அஞ்சு ஊர் சுற்றிட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு எடுத்துன்னு காட்ட போகிறேன். இதுதான் அயனாவரத்தில் இருக்கிற கடை, இந்த பொசவாக்கத்தில் இருக்கிற கடை. பாருங்க, இது என்ன என்னோட இது ஐடியா. யாருன்னா திருடி கிடி நீங்கள் யூடியூப்பில் போட்டீங்க செம்ம காண்டாயிடுவேன் நான். புரியுதா? ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இந்த வீடியோ இப்போ முடியாது. ஏன்னா நான் மத்தியானம் கிடையாது, மத்தியானம் அம்மா ஒரு காரக்குழம்பு தான் வைக்கிறாங்க. இந்த காரக்குழம்புலாம் உட்காந்து சாப்பிடுவோம். அதுதான் காலையில் டிஃபன் சாப்பிட்டேன். டிஃபன் சாப்பிட்டா மத்தியானம் லஞ்ச் அவாய்ட் பண்ணுறோம், வயிறு போட்டுரும்ல, அதுக்காக ஏதாவது ஒன்று கம்மி பண்ணுவேன் நான். ஆனால் டிஃபன் சாப்பிட்டா மத்தியானம் லஞ்சு கிடையாது, லீவ். நைட்டுக்கு டின்னர் ஹோட்டல் ஐட்டம் தான், ஏதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டில் வாங்கி சாப்பிட்டு வீடியோ எடு இது பண்ணுவோம். ஓகேவா? இந்த எல்லா வீடியோத்துக்கு சேர்த்து ஒரு லைக் போட்டுருங்க. ஓகேவா? நான் அப்புறம் வந்து ஒரு வாட்டி பாய் சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த வீடியோவுக்கு ஒரு பாய். Okay.
A few moments later, two thousand years later, one eternity later.
இன்றைக்கி ராத்திரி chicken rice, chicken sixty five, அதாவது லெக் பீஸ் எல்லாமே ஹோட்டல் தான். இன்றைக்கி ஹோட்டல் மேலே கானா. ஓகேவா? எங்கே வாங்கினேன் சிக்கன் ரைஸ்? எனக்கு பிடிச்ச கடையில் தான் வாங்கினேன், என் ஃப்ரெண்டு கடையில் தான். ஓகேவா? வாங்க சாப்பிட்லாம் சிக்கன் ரைஸ். ஹாய் காய்ஸ், என்னாச்சு? லெக் பீஸ் பாருங்கள், லெக் பீஸ் எவ்வளோ பெரிய லெக் பீஸ். ஓகேவா? சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு வாய். எப்போவுமே என் ஃப்ரெண்டு கடையில் வாங்கினா சூப்பராக தான் போட்டு தருவான் எனக்கு ரைஸ். எப்போவுமே யாரை ஃப்ரெண்டு பிடிக்கிறோமோ இல்லையோ, ஃபாஸ்ட் ஃபுட்டுக்காரங்களை மட்டும் ஃப்ரெண்ட் பிடிச்சி வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா ரைஸ் போட்டு தருவாங்க. இந்த இவ்வளோ பேர் லெக் பீஸ் எடுத்து இந்த கேமரா போனால் காட்டும் போது ஒரு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? ஏன் இந்த சந்தோஷம்னா, இதை உங்கள் கூட பகிர்ந்து சாப்பிட்றேன் பாருங்க, அதுக்காக வந்த சந்தோஷம் தான். இதை தான் தம்ப்நெயிலில் வைக்க போகிறேன். அதை தான் நான் கை காமிச்சு சொன்னேன். ஓகேவா? சிக்கன் ரைஸ் யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். கூடவே சிக்கன் சிக்கன் ரைஸ் கூடவே சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு சாப்பிட்றது யார் யாருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்த காம்பினேஷன் ரொம்ப மஜாவாக இருக்கும் எல்லாம். ஏன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் சிக்கன் ரைஸும் எப்பயுமே ஒரு சூப்பர் காம்பினேஷன், எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற காம்பினேஷன். ஓகேவா? நீங்களும் கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கன்ற நம்பிக்கையில் தான் நானும் இதை சாப்பிட்றேன். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஏன் நான் வாய்ஸ் ஓவர் பண்ணுறேன்னா, இந்த வீடியோ எடுக்கும்போது எங்கள் அம்மா எங்களை பிடிச்சி கற்று கற்றுன்னு கத்திருந்தாங்க, என்னையும் என் தம்பியும். ஏன்னா வீட்டில் காரக்குழம்புலாம் இருக்குது, இதெல்லாம் வச்சு சாப்பிடாமல் ஹோட்டலில் வாங்கி வச்சு சாப்பிட்றது நல்லது இல்லை அப்படின்னு என்னையும் என் தம்பி எங்கள் அம்மா பிடிச்சி கத்தின்னு இருந்தாங்க. அந்த வாய்ஸ் எல்லாம் எடிட் பண்ண முடியாமல் இது பண்ணதுக்காக தான் நான் அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவர் பண்ணிகிட்டு இருக்கேன். அம்மானா கற்று தான் செய்வாங்க. அதுக்காக நம்ம வந்து காரக்குழம்பு சாப்பிட முடியுமா?
எல்லா காயும் போட்டு துண்ணுக்கரு துண்ணுக்கரு நீ எல்லார் வீட்டு குழம்பு வேற, நம்ம வீட்டு குழம்புலாம் வேற.
அதனால தான் சிக்கன் ரைஸ் சிக்ஸ்டி ஃபைவ். ஓகேவா? இந்த காம்பினேஷன் சாப்பிட்ணுன்னா இதுமாதிரி திட்டுலாம் வாங்கி தான் ஆகணும்.
எப்படி இருக்குது? வேணாம் வேணாம், என்ன குழம்பு ஃபுல்லாக கேஸ் போகும் வயிற்றுல உள்ள.
அம்மானா திட்ட தான் செய்வாங்க. ஓகேவா? அதை இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு இப்படி தான் சாப்பிட்ணும்.
சாம்பாரே துண்ணாத புரியுதா? துண்ணு ஜீரணம் ஆகும்.
ஓகேவா? ஓகே.
தக்காளி குழம்பு தான் வெறும் தக்காளி மட்டும்.
எங்கள் அம்மா இவ்வளோ கத்துனாலும் இவ்வளோ திட்டு திட்டினாலும் அதை இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு நான் என்ன பண்ணேன் பாருங்கள், பெரிய பைட் பெரிய பைட்டு சாப்பிட்டா தான் அந்த வீடியோ முழுசாக முடித்தா மாதிரி ஒரு சந்தோஷம் வரும்னு சொல்லிட்டு பெரிய பைட்டு.
தண்ணி குடி.
எனக்கும் பெரிய பைட்டுக்கும் சுத்தமாக சம்மந்தமே கிடையாது. எனக்கு பெரிய பைட்டு சாப்பிட்டா எனக்கு மூச்சு திணறும். இருந்தாலும் பெரிய பைட்டு சாப்பிட்டு தான் இந்த வீடியோ முடிக்கணும்னு ஒரு அடமாக பெரிய பைட்டு சாப்பிட்டேன். ஓகேவா? சூப்பராக இருந்தது ஃப்ரை ரைஸும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் லெக் பீஸும். இந்த மஜாவான காம்பினேஷன் உங்கள் யார் யாருக்கு பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? அதேமாரி உங்கள் வீட்டில் வந்து இந்தமாரி வீட்டில் சாப்பாடெலாம் இருக்கும்போது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் சிக்கன் ரைஸும் வாங்கி யார் யார் திட்டு வாங்கியிருக்கா, உங்கள் அம்மா அவங்க உங்களை திட்டிருக்காங்களா அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எப்படி நான் குழம்பு? ஆ, வேணான்னு சொன்னாக்கா போடக்கூடாது. சாமி கீழே சாமி
ஓகேவா? அதேமாரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ எடுக்கிறேன்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? Bye, good night.